அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் புளி புளிச்சாதம் அல்லது புளியோதரை என்று சொல்லப்படுறது இதை நாங்கள் அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்காக நான் முதல்ல அடுப்பு மூட்டி எடுத்திருக்கிறேன். கத்தரிக்காய் ஒரு கத்தரிக்காய் ஒன்று எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். அடுத்த ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரிச்செடுப்பேன். நான் ச பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி இருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுண்டு இருக்கும். இதுகளை பொ பொன்னிறமாக பொரிச்செடுப்பேன். நான் உப்பு எல்லாம் சேர்த்து தான் வச்சுருந்தேன். நான் அதை இப்போ பொரிச்செடுக்கிறேன். உப்பு மட்டும்தான் போட்டு வச்சுருந்தேன் நான். அதை இப்போ பொரிச்செடுக்கிறேன். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக பொரிஞ்சு கொண்டிருக்குது. அப்போ இது இறக்கக்கூடிய பருவத்துக்கு வந்துட்டு இறக்கும். பேப்பர் போட்டு இறக்குறேன்னு என்னென்னா எண்ணெயை கொஞ்சம் பேப்பர் உறிஞ்சி எடுத்துரும் என்பதற்காக நிறமற்ற நிறமற்ற எழுத்துக்களற்ற வெள்ளை காகிதத்தில் இறக்கும். இதே மாதிரி கத்தரிக்காயையும் பொரிச்செடுப்போம். கத்தரிக்காயும் பொன்னிறமாக வரும் வரையும் பொரிக்கணும். இப்போ எனக்கு ஓகே, இது வெள்ளை கத்திரிக்காய் தான் பொன்னிறமாக வந்துட்டு இப்போ இதை இறக்கி எடுக்கும். அடுத்ததாக புளிச்சாதத்துக்கு தேவையான மசாலா செய்வோம். அதுக்காக நான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கேன். அந்த ஈரங்காயட்டும் ஈரங்காயை விட்டு வெள்ளை உளுந்து, கோதில்லாத வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கொஞ்சம் கையால் சிறிதளவு எடுத்தேன் நான். இதை பொன்னிறமாக வறுத்தெடுப்பேன். எண்ணெய் ஒன்றும் சேர்க்காம தான் வறுத்தெடுக்கிறேன். அதே மாதிரி பாருங்க எடுத்துட்டேன். அதே மாதிரி அடுத்தது கடலைப்பருப்பு. எவ்வளோ உளுந்து எடுத்தனோ அதே அளவு கடலைப்பருப்பு. ஒன்றுமே எண்ணெய் சேர்க்காம தான் வறுத்தெடுக்கிறேன். அடுத்தது சீரகம், வெந்தயம் ரெண்டும் சேர்த்து ஒன்றா வறுத்தெடுப்பேன். இது வடிக்க உடனே இறக்கணும். இப்போ இதையும் இதில் சேர்த்து இதை அரைச்சி பவுடராக எடுக்கணும். அடுத்த இதில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி, முதலே பொரிச்ச எண்ணெய் இருந்தானே அந்த எண்ணெயை இதுக்குள்ளே சேர்த்து வெங்காயம் அதுகள் வதக்க போகிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து இப்படி நீள வாக்கில் வெட்டி வச்சுருந்தேன். அடுத்தது கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன், கைப்பிடியில் கறிவேப்பிலை. அடுத்த வாசனைக்காண்டி ரம்பையிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து எண்ணெயில் வதக்கி எடுப்போம். ரம்பையில் உங்கள்கிட்ட இல்லாட்டி அது ஆப்ஷன் தான், பிரச்சனை இல்லை. இப்போ புளியோதரைக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். அது உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
அடுத்தது புளியோதரைக்கு மெயினே புளிக்கரைசல் தான், அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன் நான், அதையும் இதுக்குள்ளே சேர்த்து அவிய விடுறேன். அடுத்து இந்த வறுத்து வச்சிருந்த மசாலாக்களை இடித்து பவுடராக எடுத்துருக்கிறேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்து. இப்போ புளியோதரைக்குரிய அரிசி அரிசியை சாதமாக எடுத்துருக்கிறேன், அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். அடுத்ததான் பொரித்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் ரெண்டையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து விட்டோம்னா எங்களோட சூப்பரான புளியோதரை வந்து தயாராகிடும். ட்ரை பண்ணி பாருங்க வீட்டில் எப்படி வந்தன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.